முதல் அற்புதம் வானமே அடைக்கப்பட்டது. இப்போ மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஜெபித்தாரு. ஆனா என்ன நடக்கல? பனி கூட பெய்யலையாம். செத்து போயிட்டான், இறந்துட்டான். அந்த பாடுள்ள மனுஷன் எலியா மரித்து போன அந்த பிள்ளையாண்டின்காக ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஜெபத்தை தேவன் கேட்டார். கேட்டவர் பதில் கொடுத்தார். பதில், செத்து போனவன் உயிரோட எழும்பினான். What power இல்ல? எதுல எதுல? ஜெபத்துல, ஜெபத்துல, ஜெபத்துல வல்லமை பாருங்க. உங்களுடைய பிரேயர் ஸ்டாப் ஆகுறதுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. உங்க பிரேயர்ல உங்க பிரச்சனை காணாம போயிடணும். இன்னைக்கு பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கிறீங்க பிரே பண்றதுக்கு. பாடுள்ள மனுஷனுடைய ஜெபத்துல ஆண்டவர் வானத்தை அடைக்கிறாரு. பாடுள்ள ஜெபிக்கிற மனுஷனுடைய ஜெபத்துல செத்து போனவன் உயிரோடு எழுப்புறாரு. பாடுள்ளவன் ஜெபிக்கிறான், ஆண்டவர் வானத்திலிருந்து அக்னிய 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 அக்னி அனுப்புறாரு. அவன் பாடுள்ள மனுஷன் முறுமுறுக்கல, பாடுள்ள மனுஷன் சொல்ல உலகத்தோட ஒட்டு போல, பாடுள்ள மனுஷனோட இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அவனும் அட்ஜஸ்ட் பண்ணல. பாடு இருந்தாலும் பரமன் இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் தேவனை விசுவாசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏன் கேட்டேன்? அதுக்கு தான் கேட்டேன். எத்தனை பேர் நீங்க ஜெபிக்கிறீங்க ஏன் கேட்டேன்? அதுக்கு தான் கேட்டேன். எத்தனை பேர் உங்க ஜெபத்தை நீங்க நம்புறீங்க? அதை ஆண்டவர் கேட்கிறாரு, அதுக்கு பதில் தராரு. ஏன் கேட்டேன்? Maybe you satisfied, but heavenly Father never satisfied. But இன்னைக்கு மாறணும்.